தமிழாக வாழ்ந்த அந்த மனிதரை பற்றி சொன்னார்கள். ஒரு பாடகனின் பார்வையிலே அவர் எப்படி இருப்பார் என்று நான் அறிந்த சாமியப்பனை பாடுகிறேன். நூறாண்டு வாழ்கவென்று 100 முறை சொன்னாலும், நூறாண்டு வாழ்கவென்று 100 முறை சொன்னாலும், நல்லவரும் வல்லவரும் வாழ்வதில்லை ஏன் இறைவா? நீ ஏன் மறைந்தாயப்பா, எங்கள் ஆருயிர் சாமியப்பா. அன்பின் வழி நடந்தே அமர வாழ்வினை நீ அடைந்தாய். நீ ஏன் மறைந்தாயப்பா, எங்கள் ஆருயிர் சாமியப்பா. ஆ ஆ ஆ இந்த வாழ்க்கையை மக்கள் எல்லாம் ஒரு மாயை என நினைத்தார். இந்த வாழ்க்கையை மக்கள் எல்லாம் ஒரு மாயை என நினைத்தார். ஒரு மரணத்தின் முடிவு எல்லாம் வாழ்க்கையின் முடிவு என்றாய். இன்று மரணத்தை வென்று இன்று எங்கள் இதயத்தில் குடிபுகுந்தாய். நீ ஏன் மறைந்தாயப்பா, எங்கள் ஆருயிர் சாமியப்பா. அன்பின் வழி நடந்தே அமர வாழ்வினை நீ அடைந்தாய். நீ ஏன் மறைந்தாயப்பா? ஆ பணிவுடன் பணிகள் செய்தாய், கொள்கை துணிவுடன் செயல் புரிந்தாய். பணிவுடன் பணிகள் செய்தாய், கொள்கை துணிவுடன் செயல் புரிந்தாய். பேசும் பேச்சினில் நீ நிறைந்தாய், விடும் மூச்சினில் நீ கலந்தாய். பணிவுடன் பணிகள் செய்தாய், கொள்கை துணிவுடன் செயல் புரிந்தாய். பேசும் பேச்சினில் நீ நிறைந்தாய், விழும் மூச்சினில் நீ கலந்தாய், எங்கள் இதயம் எல்லாம் நிறைந்தே என்றும் வாழ்ந்திடும் சாமியப்பா, நீ ஏன் மறைந்தாயப்பா, எங்கள் ஆருயிர் சாமியப்பா. அன்பின் வழி நடந்தே அமர வாழ்வினை நீ அடைந்தாய், நீ ஏன் மறைந்தாயப்பா. ஆ ஆ ஆ ஆ. இரக்கமில்லாதவரை நீ அரக்கன் என்றே அழைத்தாய், இரக்கம் இல்லாதவரை நீ அரக்கன் என்றே அழைத்தாய், மன உருக்கமில்லாதவரை என்றும் உதவாதவர் என்றாய். தமிழ் அன்பர்க்கு உணவளித்தே அகம் மகிழ்ந்தே நீ சென்றாய், நீ ஏன் மறைந்தாயப்பா, எங்கள் ஆருயிர் சாமியப்பா. அன்பின் வழி நடந்தே அமர வாழ்வினை நீ அடைந்தாய், நீ ஏன் மறைந்தாயப்பா. ஆ ஆ ஆ. இன்னுயிர் வாழ்வதற்கே தினம் இறைவனை நீ தொழுதாய், இன்னுயிர் வாழ்வதற்கே தினம் இறைவனை நீ தொழுதாய், இன்று தன்னுயிர் பிரிந்து சென்றாய். இன்னுயிர் வாழ்வதற்கே தினம் இறைவனை நீ தொழுதாய், இன்று தன்னுயிர் பிரிந்து சென்றாய். ஏன் சொல் என் சாமியப்பா, நீ ஏன் மறைந்தாயப்பா, என்றும் வாழும் சாமியப்பா, உன் புகழ் வாழியவே, என்றும் தமிழ் போல் வாழியவே.
இந்த இரங்கல் நிகழ்ச்சியிலே இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடக்க வேண்டும், நடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பிலே அவர் வெண்பா நேசராக வாழ்ந்த சாமியப்பனார் அவர்களுக்கும் எனக்கும் நெருங்கிய பழக்கம் இல்லை. வெண்பா விருது உருவாக்கம் செய்யும் போது ஏதோ ஒரு பிணைப்பு அவரிடம் ஏற்பட்டது. மிக விரும்பி அந்த வெண்பாவையெல்லாம் உருவாக்கினார்கள். அந்த சமயத்தில் நான் அவரோடு தொடர்பு கொண்டு நான் எழுதிய வெண்பாக்களையும் அவர் காட்டும்போது அவர் பாராட்டினார். அந்த நினைவாக அவருக்கு வெண்பாவிலேயே அவர் நினைவஞ்சலி செலுத்த வேண்டும் என்ற உணர்வின் காரணமாக 2 வெண்பாவை யாசித்து ஐயாவிடம் படித்து காட்டினேன். ஐயா 3 வெண்பாவாக பண்ணுங்கள் என்று சொன்னார்கள். ஆகவே அவர்கள் நினைவாக இந்த 3 வெண்பாக்களையும் அவருக்கு அஞ்சலியாக செலுத்தி உங்கள் முன்னாலே வாசிக்கிறேன். செம்புலமை செம்மல் என சீரார்ந்து வாழ்ந்திட்ட நம்மவராம் சாமியப்பன் நல்லாசான் வன்கூற்றால் தென்புலத்தார் தேசமது சென்றேகி விட்டாரே என்றும் அவர் நினைவு நெஞ்சில் ஏந்து. நில்லாமை ஒன்றே நிலைத்த நிலவுலகில் சொல்லாமல் வந்துவிடும் சாக்காடு. பொல்லாதார் போற்றப்பட்டார் என்ற வேற்றுமை ஏததற்கு நேற்றிருந்தார் இன்றானார் நீரு. மன்னா உலகத்தில் மன்னியது யாதென சொன்னார் நம் மூதாதையர். அன்னபடி பூமியில் ஒன்றாத பொறுப்புடைய பேராளர் சாமியப்பர் சால்படுமை சான்று.
அமரர் ஆ. சாமியப்பனார் அவர்களின் இரங்கல் நிகழ்விலே உரையாற்றுகிறேன். புலவர் ஆ. சாமியப்பன் ஐயா அவர்கள் ஒரு ஆன்மீகவாதி, இறைப்பற்றாளர், அமைதியின் உறைவிடம், கவி புனையும் ஆற்றலின் பிறப்பிடம். ஐயா அவர்களின் திடீர் மறைவு 6/3/2025 அன்று அவர் மறைந்த மறைவு நம்மை உலுக்கியுள்ளது. ஐயா அவர்கள் உரையாற்றும் போது சைவ நெறி பாடல் வரிகளை பாடி தொடங்குவது வழக்கம். திருநீறு துளங்கும் நெற்றி, புன்னகை தவழும் முகம், இவைதாம் நினைவுக்கு வருகிறது. நந்தனை போலொரு பார்ப்பனன் இந்த நானனுக்கு இல்லை என்பார் பாரதியார். மதுரையில் 8000 சமணர்களை கழுவேற்றிய ஞானசம்பந்தரை போல் அல்லாது அவர் வாழ்க்கை நெறியை பின்பற்றாது அவருடைய கவிதை நெறியை பின்பற்றியவர், புறச்சமய பொறை கொண்டவர் நமது சாமியப்பனார் ஐயா அவர்கள். வள்ளுவர் சொல்லுவார், நெருநல் உளனொருவன்.
இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு என்பார். அது உலகத்துக்கு நேற்று வரை இருந்த ஒருவர் இன்று இல்லை என்பது பெருமை அல்ல, அது சிறுமை, வஞ்ச புகழ்ச்சியாக அதை கொள்ள வேண்டும். பட்டினத்தார் அவர்கள் கூட நம்முடைய நிலையாமையை பற்றி பாடியிருக்கிறார். நம் நாடு எங்கே, பெரும் வீடு எங்கே, காப்பு நஞ்சை எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, மனைவி மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே, வாங்கின வட்டி எங்கே, இருப்பு பெட்டி எங்கே, அவையெல்லாம் கூட வருமோ அங்கே. நாடி வருவது எது, பாவ புண்ணியம் அல்லாது நாம் அணியும் அறையில் அணியும் கோவணமும் வாராது என்று பட்டினத்தார் நிலையாமையை பாடியிருக்கிறார். மறைந்தார் அனைவருக்குமாக கவிஞர் வைரமுத்து எழுதிய கவிதை ஒன்று, ஜென்மம் நிறைந்தது சென்றவர் வாழ்க என்னும் பாடல். இது 20 ஆண்டுகளுக்கு முன்பு திருப்பூரில் அரிமா சங்கத்தார் எரியூட்டு மையம் ஒன்று அமைத்த போது அங்கு கல்வெட்டாக வைப்பதற்காக வைரமுத்து அவர்களிடம் கேட்டு வாங்கிய கவிதை என்று சொல்லுவார்கள். நான்கு நான்கு வரிகளாக 10 பத்திகள் கொண்டது, 40 வரிகள் கொண்ட அந்த பாடல். அதிலே ஜனனமும் பூமியில் புதியது இல்லை, மரணத்தை போலொரு பழையதும் இல்லை, இரண்டும் இல்லாவிடில் இயற்கையும் இல்லை, இயற்கையின் ஆணைதான் ஞானத்தின் எல்லை என்பார். பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமல் நாளொன்றும் இல்லை, நேசத்தினால் வரும் நினைவுகள் தொல்லை, மறதியை போல் ஒரு மாமருந்தில்லை என்பார். கடல் தொடும் ஆறுகள் கலங்குவதில்லை. ஆறு ஓடிக்கொண்டிருக்கிறது, அது ஆற்று நீர், அது கடலோடு கலந்த பிறகு அது கடல் நீராக மாறுகிறது, அது தன்னுடைய பெயரை வரலாற்றை இழக்கிறது. ஆனால் அந்த ஆறு அதற்காக கலங்குவதில்லை. வானத்திலிருந்து விழும் மழை நீர் தரை தொடும் தாரைகள், மழை தாரைகள் அழுவதும் இல்லை. மழை நீர் தரையில் விழுந்த தன்னுடைய வாழ்க்கையை இது முடிந்து போகிறது, மறு உருவம் எடுக்கிறது. கடல், நதி, மழை போன்றதே விதி இங்கு கண்டும் நம்முடைய வாழ்க்கை நதி போன்றதுதான், மழை போன்றதுதான் என்பதை நாம் கண்டும் மதிகொண்ட மானுடர் மயங்குவதென்ன என்று வைரமுத்து கூறுவார். ஆம், மனிதன் அறிவுக்கோரு உணர்வுக்கோரு இரண்டும் உள்ளவன். ஒன்று உயரும் போது ஒன்று தாழ்ந்து போகிறது. உணர்வால் சிறிது துயரப்பட்டுவிட்டு அறிவு கொண்டு இயற்கை என்று தெளிவு பெறுவோம். ஐயா சாமியப்பனார் அவர்களின் ஆன்மா அமைதி பெற வேண்டி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தலைவர் உள்ளிட்ட அன்னை தமிழ் பற்றாளர்களே, அருமறையாம் திருக்குறள் நெறியாளர்களே, என் அன்பு நெஞ்சங்களே, உங்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த அன்பு வணக்கங்கள். ஐயா சாமியப்பனை பற்றிய ஒரு பாடல், அருட்செல்வம். அன்னை தமிழ்த்தாயின் அருட்செல்வம் அருமறையாம் குரலமுத தமிழ்க்கிண்ணம் எண்ணில் இருமருங்கும் தொட்டோடும் இன்பம் நல்கிடுமல் பெருவெள்ளம் கண்ணின் கருமணியாய் கற்றவர்க்கு உறுதுணையாயிருந்த ஒரு ஒளிக்குன்றம் மண்ணின் மக்கட்கு வழிகாட்டும் மலர் நிறைந்த மகிழ்வான நேர்பாதை இரண்டுண்ணும் அச்சமிகு இழிநிலைகள் இல்லாமல் செயமுழைத்த கொள்ளை கோட்டம் பரந்த எண்ணம் கொண்டதனால் கல்வியினை பல கற்க செய்திட்ட மடற்கேணி விரிந்த வண்ணம் வளர்ந்த பெரும் இறை கொள்கை விளைந்த நல்ல மணக்கமழும் வில்வ மரம் தெரிந்த நல்ல நண்பர்களின் உள்ளமதில் தெளிவான தேங்கமழும் நிறைகுடமா காலமெல்லாம் தமிழுக்கு உழைப்பதையே கடமையென எண்ணியோர் அறக்கோட்டம் ஞானமெல்லாம் புகழ்ந்திடவே நகைமுகத்து சேவரெனும் பெயர் பெற்ற பாவரங்கம் வீணர் என்னும் பெயர் வாங்கி காலத்தை கழிக்காமல் தடுத்திட்ட கணக்காயம் காலத்தில் கடமைகளை நிறைவேற்றி காலமென வாழ்கின்றார் சாமியப்பன். நிறையான புவியிலும் நிறைவான நீர்நிலையும் சுடர்களும் உயிர் காற்றும் விண்வெளியும் சுடர்களும் நெருப்பதும் உயிர் காக்கும் குளிர் காற்றும் விண்வெளியும் பொறுப்புள்ள சான்றோர் போல் வாழ்த்து மழை பொழிகின்ற எழிற்காட்சி காணுகின்றோம். செருக்கில்லா உயர் மனிதர் சாமியப்பன் புகழ்மழையில் நனைகின்றார் நகைத்தபடி.
நமதுளத்தில் நிறைந்துள்ள அவர் வாழி, அவர் வாழி, அவர் வாழி. நன்றி, வணக்கம்.
பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு நிகழ்ச்சி மறைந்த சாமியப்பன் ஐயனாரை பற்றியது. 1962 நானும் மறைந்த பெரும்புலவர் சாமியப்பனாருடைய தம்பி சண்முகம் அவர்களும் இருகூர் பள்ளியிலே ஒரு சாலை மாணவர்கள். அப்பொழுது அவர்கள் கல்லூரியிலே தமிழ் கல்லூரியிலே இறுதி ஆண்டு மாணவர். அவர் தம்பி என்னோடு படித்தவர். நான் வளர்ந்த ஊர் குளத்தூர், பிறந்த ஊர் வெங்கடாபுரம். இருகூர் பள்ளியில இருந்து மாலையிலே குளத்தூருக்கு செல்லும் பொழுது திரு சாமியப்பனாருடைய வீட்டுக்கு, அதாவது அவருடைய தம்பி சண்முகனுடைய வீட்டுக்கு தான் போயிட்டு அந்த வழியாக போவோம் நாள்தோறும். அது ஏன் நாள்தோறும் அப்படி ஒரு நிகழ்ச்சிக்கு நாங்கள் சென்றோன்னு சொன்னால், அந்த வீட்டு நீங்கள் எப்போ போனாலும் சாமியப்பன் ஐயனார் ஒரு ஏற்பாட்டை பண்ணியிருக்காரு. யார் வந்தாலும் இருகூர் சந்தைப்பேட்டையில வடை இருக்கு, வடை வடை சுட சுட அந்த வடையை வாங்கி வந்த விருந்தினர்களுக்கு உபசரிக்க வேண்டும் என்பது அவருடைய கட்டளை. அப்படி ஒரு கட்டளையை பல ஆண்டுகளாக அந்த குடும்பம் செய்து வந்தது என்று சொன்னால், விருந்தோம்பலுக்கு ஐயாவை போன்ற ஒரு மாபெரும் மனிதரை நான் அதனால் வரை சந்தித்தேன். அந்த ஒரு நிகழ்ச்சி. அடுத்து நல்ல தமிழ் பண்பாட்டாளர், முதல் முதல்ல அவர் தமிழரசுடைய பணியை முதல் தொடங்கிய பள்ளி அரசூர் பள்ளி. வெங்கஜகன் அரசூர் பள்ளி மாணவர்கள் இன்றும் அவரை போன்ற தமிழ் ஆர்வலர்கள் அந்த ஊரில் அதிகமாக இருக்கின்றார்கள், இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அதற்கு காரணம் திரு சாமியப்பன் ஐயனார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எனவே சுருங்கி சொல்லி நெருநல் உளன் ஒருவன் இன்று இல்லை என்னும் பெருமை படைத்து இந்த உலகு என்ற வள்ளுவருடைய இறையின் பிரகாரம் நம்மையெல்லாம் நீங்காத ஒரு ஆழ்ந்த துயரத்தை விட்டு சென்ற திரு சாமியப்பன் ஐயனுடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அந்த நல்ல உள்ளத்திற்கு இந்த அவை மீண்டும் ஒரு முறை சாந்தி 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 என்று சொல்லி அந்த விருந்தோம்பலும் அந்த தமிழ் பண்பாடும் அந்த தமிழ் உணர்வும் அவருடைய பெயரை எடுத்துக்கொண்டு செல்லும் என்ற செய்தியை இந்த அவையிலே பகிர்ந்து கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்று சாமியப்பனார் அவர்கள் இறந்து போன அவருடைய நினைவாக இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியிலே அவரை பற்றி பலரும் பல்வேறு செய்திகளை சொன்னார்கள். அவரை பற்றி சொல்றதுக்கு அவர் முதல் முதல்ல எங்க ஊரில் தான் அரசூரில் தமிழாசிரியராக பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அவருடைய கை ராசியினுடைய சிறப்பை தான் நீங்கள் சொல்லி அவரை நினைவேந்தல் அவருக்காக நான் சமர்ப்பிக்கின்றேன். அந்த பள்ளியில அரசூர் பள்ளியில் பொறுப்பேற்ற உடனே அங்கே மாணவருடைய சேர்க்கை பதிவேடு எழுதுவான், யார் யார் வரிசையின் போட்டு. அந்த சேர்க்கை பதிவேட்டை முதல் முதல் தொடங்கி வைத்தவர் அன்னார் அவர்கள், சாமியப்பனார் அவர்கள். வரிசையின் சேர்க்கையின் 1ன்னு போட்டு பேர் எழுத ரத்னம்ங்கிற பேர் எழுதுறார். அவருடைய ராசி என்ன, அந்த முதல் பெயர் எழுதப்பட்ட ரத்னம் அவர்கள் அரசூரினுடைய முதல் ஆசிரியர். ரெண்டாவது பேர் சேர்க்கையின் 2ன்னு போட்டு ஒரு மாணவன் பெயர் எழுதுகிறார்கள். அவர்தான் அரசூரினுடைய முதல் பட்டதாரியாக மாறினார். இப்படி அவருடைய கை ராசி தான் அந்த பள்ளியில் நம்மை போன்றவர்கள் ஆசிரியராக மாறுவதற்காகவும் அந்த பள்ளியினுடைய சிறப்பாக அந்த பள்ளி மேலும் மேலும் வளர்ந்து ஜோதிநாதன் அவர்களும் நம்ம தலைவர் ஐயா அவர்களும் அந்த பள்ளியிலே தமிழாசிரியராக பணியாற்றுவதற்கான வாய்ப்பு அவரால் கிட்டியது என்றே நாம் சொல்லலாம்.
யாருங்க கொஞ்சம் அமைதியாக, தயவு செய்து அமைதி.
அன்று சற்றேறக்குறைய ஒரு 45 மாணவர்கள் தொடங்கிய அந்த முதல் வகுப்பு முதல் முதல் சேர்க்கை எழுதி தொடங்கி வச்சாரு. அந்த பள்ளியில் இன்று 1200 மாணவர்கள் படிக்கிறார்கள் என்று சொன்னால் அது அவருடைய அத்தனை சிறப்பும் அவருடைய கைராசிக்காக சேரும் என்பதை நினைவேந்தலாக அவருக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். எனவே இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில அன்னார் அவர்களுடைய ஆன்மா சாந்தி அடைய அரசூர் பள்ளியிலே படித்த முன்னாள் மாணவர்கள் சார்பாகவும் அரசூரினுடைய மக்கள் சார்பாகவும் எல்லாம் இறைவனை வேண்டி அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.